திருச்செந்தூர் நகராட்சியில் வீட்டு சொத்து வரி பல மடங்கு உயர்த்தப்பட்டதை கண்டித்து வியாபாரிகள் கருப்பு கொடி கட்டி கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கனிமொழி எம்பி தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏமாற்றியதாக வியாபாரிகள் புகார் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதி கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விதிக்கப்பட்டிருந்த வீட்டு வரி மற்றும் சொத்து வரி பல மடங்கு உயர்த்தப்பட்டது. 300 ரூபாய் முதல் வசூல் செய்யப்பட்ட வீட்டு வரி 1200 ரூபாய் முதல் சுமார் 30% மடங்கு உயர்த்தப்பட்டது. இதனால் பொதுமக்கள், வியாபாரிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகினர். தொடர்ந்து அதிகப்படியான வரி விதிப்புக்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். பல்வேறு தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சொத்து வரி குறைக்கப்படாததை கண்டித்து அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் வணிகர் சங்கங்கள் சார்பில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். திருச்செந்தூர் நகர் பகுதிகளில் கருப்பு கொடி ஏற்றி சுமார் 600க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் காந்தி தினசரி சந்தையில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் நகர் பகுதிகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது கனிமொழி எம்பி மற்றும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வீட்டு சொத்து வரி குறைக்கப்படும் என வாக்குறுதி அளித்ததாகவும், இதுவரை அவர்களை பலமுறை சந்தித்து கோரிக்கை விடுத்தும் இதுவரை சொத்து வரி குறைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தங்களை ஏமாற்றி வருவதாக வியாபாரிகள் புகார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அடுத்த மாதம் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, தமிழக உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் பல இடங்களில் நேரில் ஆய்வு செய்கின்ற நேரத்தில் திருச்செந்தூர் நகராட்சியை கண்டித்து நகராட்சி முழுவதும் கடையடைப்பு கருப்பு கொடி செய்யப்பட்டிருப்பது ஆளுங்கட்சியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.